ஹாய், நான் மேகலா. குலதெய்வம் ஆஞ்சநேயர் இவரை எப்படி வழிபாடு செய்வதுன்னு கேட்டிருந்தாங்க. ஆஞ்சநேயரை குலதெய்வமாக எடுத்துக்கிறது உங்களோட குடும்ப வழக்கப்படி இருக்கலாம், உங்கள் குடும்பத்தோட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். வீட்டில் ஆஞ்சநேயர் விக்கிரகம் இருந்துச்சுன்னா அந்த விக்கிரகத்துக்கு செந்தூரம் சாத்தி வழிபாடு செய்யலாம், வெண்ணெய் சாற்றியும் வழிபாடு செய்யலாம், வெற்றிலை மாலை, வடை மாலை சாற்றியும் வழிபாடு செய்யலாம், துளசி மாலை சாற்றியும் வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்தால் சனி தோஷங்கள்லாம் கூட நிவர்த்தியாகும், ராகுகே தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஆஞ்சநேயர் வாளுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு வாலில் சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு செய்யலாம். நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம், குடும்ப கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்தும் பொழுதும் இல்லை நெய்வேத்தியமாக வடை வைக்கிறதா இருந்தாலுமே உளுந்தம் வடையில் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. எதிரியிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயரை செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வழிபாடு செய்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் வழிபடுவது செவ்வாயோட அம்சம் கொண்டவர் ஆஞ்சநேயருங்கிறதுனால செவ்வாய்க்கிழமையும் வழிபாடு செய்யலாம். நம்ம எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது தடைப்பட்டிருந்தால் கூட அந்த தடை கூட இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது தடை நீங்கும், தாமதம் இருந்தாலும் தாமதம் நீங்கும். சனிக்கிழமை வழிபாடு செய்தால் சனியினோட பாதிப்பிலிருந்து விடுபடலாம். நெய்வேத்தியம் வடை செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம், வெல்லம் கலந்த இனிப்பு பலகாரம் ஏதாவது வச்சு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். குலதெய்வமாக வழிபாடு செய்யும் பொழுது வெண்ணெயை பிள்ளையார் பிடித்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுவோம்ல, மஞ்சள் பிள்ளையார், அதே மாதிரி வெண்ணெயையும் பிள்ளையார் மாதிரி பிடித்து வச்சு அனுமனாக நினைத்து வழிபாடு செய்யலாம். அனுமரை குலதெய்வமாக ஏற்றுக்கிறவங்க திராட்சை பழ மாலையை மாலையாக கட்டி ஆஞ்சநேயர் ஃபோட்டோ விற்கிறதுக்கு மாலை சாற்றலாம். கோவிலில் போயும் மாலையாக சாற்றலாம். குலதெய்வமாக ஏற்றவங்க ஆஞ்சநேயருக்கு முன்னாடி படையல் வைப்போம்ல, அந்த படையலில் திராட்சை பழ குவியல் வச்சு படையலாக வச்சு வழிபாடு செய்யலாம். வீட்டில் ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தால், இல்லை விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் விக்கிரகம் இல்லை ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா சஞ்சீவி மலையை தூக்கி வச்சிருக்கிற மாதிரி உள்ள ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம். ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யும் பொழுது திசை கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று திசையையும் பார்த்து இருக்கிற மாதிரி தான் வைக்கணும்.
பொதுவாக குலதெய்வ ஃபோட்டோன்னு சொன்னாலே வீட்டோட நிலவாசல், வெளி வாசல் இருக்கு இல்லையா, வெளி வாசல் நிலவாசலுக்கு மேலே தான் குலதெய்வத்தோட ஃபோட்டோ வைக்கணும். ஆஞ்சநேயர் ஃபோட்டோவாக இருந்தாலும் சஞ்சீவி மலையை தூக்கி இருக்க மாதிரியோ இல்லைன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயரோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபோட்டோவை கூட வீட்டோட நிலவாசலுக்கு வெளியில் வைக்கிறது நல்லது. ஆஞ்சநேயர் குலதெய்வமாக இருந்து நம்ம வீட்டுக்கு அருள் புரிவார். இந்த ரெண்டு ஆஞ்சநேயர் ஃபோட்டோவில் ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் ஃபோட்டோவை வச்சு நம்ம நிலவாசலுக்கு மேலே வச்சுட்டு ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி ஏற்றணும். அதே மாதிரி நிலவாசலுக்கு மேலே ஆஞ்சநேயர் ஃபோட்டோ வச்சுருந்தா மாட தீபம்னு சொல்லி ரெண்டு பக்கமும் தீபம் வச்சு ஏற்றி வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டுக்கு மங்களங்கள் வரும். வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளியேறி பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வரும். குலதெய்வமாக வழிபாடு செய்கிறவங்க ஆஞ்சநேயரை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டவங்க தீபம் ஏற்றுறதுக்கு வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றணும். மாவிளக்கு தீபம் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது. நிலவாசல்ல தீபம் ஏற்றுறதா இருந்தால் மாட தீபம் ஏற்றுவோம்ல, அந்த மாட தீபத்துக்கு இழுப்பெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். வீட்டுக்குள்ளே ஆஞ்சநேயர் ஃபோட்டோ விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது மாவிளக்கு தீபத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். ஆஞ்சநேயரை குலதெய்வமாக வழிபாடு செய்யும் பொழுது வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம், அதாவது மாலை நேரத்தில் கண்டிப்பாக புஷ்பாஞ்சலி செய்யணும். புஷ்பாஞ்சலி செய்கிறதுக்கான மலர்கள் வந்து மல்லிகை, செவ்வரளி, ரோஜாப்பூ, துளசி, மறிக்குழந்தை, இந்த அஞ்சுமே புஷ்பாஞ்சலிக்கு பயன்படுத்தணும். அஞ்சு இல்லைன்னா மூன்றாவது பயன்படுத்தணும். எல்லோருக்கும் ஆஞ்சநேயரோட அருளாசி கிடைக்கட்டும். Thank you.